பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனவே. Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு, அதாவது குரு பகவானை பற்றி பேச போகிறோம். குரு பகவான் ஒவ்வொரு இடங்களில், அதாவது லக்னத்தில் இருந்தால், 2ஆம் இடத்தில் இருந்தால், அப்படி 12ஆம் இடத்தில் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பலன்களை நம்ம விலாவாரியாக சொல்ல போகிறோம். இது மக்களுக்கு மிக மிக பயனுள்ள ஒரு பதிவாக இருக்கும். குரு பொறுத்தவரையிலையும் இருக்கிறதுலையே மிக உயர்ந்த சுப கிரகம் அப்படின்னு சொல்லலாம். குருவுக்கு 5, 7, 9 பார்வைகள் இருக்கிறது. இந்த 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை எந்த ஒரு லக்னத்தில் இருந்து பார்த்தாலும் அவர் சரம், ஸ்திரம், உபயம் அப்படின்னு சொல்லக்கூடிய 3 ராசிகளையும் தொடர்பு தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுப்பார். அந்த அளவுக்கு குரு பகவான் பார்வை இருக்கிற இடத்த விட பார்வை ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அப்போ அந்த குரு பார்வை கோடி நன்மை. அப்போ இந்த குரு பகவான் 12 இடங்களில், ஜாதகங்களில் 12 கட்டங்களில் எங்கெங்கே இருந்தால் என்னென்ன பலன் நம்ம சொல்ல போகிறோம். வாங்க விலாவாரியாக பார்க்கலாம். குரு பகவான் 2ஆம் இடத்தில், ஒரு ஜாதகத்தில் லக்னத்திற்கு 2ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவான் வீற்றிருந்தால் அதை விட ஒரு சிறப்பு வேறு ஒன்றுமே இல்லைங்க. அதாவது தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருந்தால் ரொம்ப சிறப்பு தான். அதாவது கோச்சாரம் மட்டும் இல்லைங்க, இந்த 2ஆம் இடம் கோச்சாரத்திலே 2, 5, 7, 9, 11 இருக்கும்போது நல்ல பலனை தருவார். இந்த 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்க கொடுத்து வைக்கணுங்க. அந்த ஜாதகர் ரொம்ப கௌரவ, புகழ், அந்தஸ்து, செல்வாக்கை பெறுவார். சமூகத்தில் நல்ல அந்தஸ்தை பெறுவார். அவருடைய கல்வி, ஆரம்ப கல்வி மிக மிக சிறப்பாக அமையும். ஏன்னா 2ஆம் இடம் ஆரம்ப கல்வி. அவருடைய வாக்கு சாதுரியம் சிறப்பாக இருக்கும். இவரை பொறுத்தவரையிலையும் இந்த லக்னத்துக்கு 2ல் குரு இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குருத்துவமான தொழிலை செய்யணும். ஒன்று, டீச்சர் ட்ரைனிங் படிச்சுட்டு வாத்தியார் வேலைக்கு போகலாம். இப்போ பாருங்கள், ஐடி படிச்சுட்டு அங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து லீடாக இருக்கிறாங்க இல்லையா? அதுவும் குருத்துவமான ஒரு நிலை தான். இப்போ ஒரு காலத்தில் குருங்கிறது ஒரு குறுகிய வட்டமாக இருந்தது. இன்றைக்கி குருத்துவங்கிறது பெரிய விஷயமா இருக்குது. எந்தெந்த விஷயம் ஆங்கிளில் ஒரு 10 பேருக்கு ஒரு லீடாக இருந்தாலே ஒரு குரு தானுங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துல இருக்காருன்னு சொன்னால் வாக்கு சாதுரியத்தால் நீங்கள் எதையும் சாதிக்க முடியும். ஒரு வழக்கறிஞராக இருக்கிறீங்க, கண்டிப்பாக வந்து பெரிய லெவலில் அந்த, அதாவது எந்த லக்னமாக இருக்கட்டுங்க, உங்களுக்கு லக்னத்தை பற்றி கவலைப்படாதீங்க. எந்த லக்னமாக இருந்தாலும் 2ஆம் இடத்தில் குரு இருந்தால் நிச்சயமாக அவர் வாக்கை கொண்டு அவர் தொழில் பண்ணால் ரொம்ப பெரிய லெவலில் ரீச் ஆவார். ஒரு வழக்கறிஞராக இருக்கார், பெரிய லெவலில் அவர் வந்து பேசப்படுவார். அவர் வந்து திறமை உள்ள வக்கீல், வழக்கறிஞர் அப்படின்னு பேர் எடுப்பார். அவர்கிட்ட நிறைய கேசஸ், அது ரேட்டிங் ஏறும், அந்த கேசஸ் நிறைய வரும் அப்படின்னு சொல்லலாம். அதுபோல் ஆசிரியருக்கும் அப்படித்தான். இந்த 2ஆம் இடத்துல வாக்குஸ்தானத்தில் குரு இருந்துட்டாலே வாக்கு வன்மை ஏற்படும், வாக்கு வீரியம் இருக்கும், வாக்கு சுத்தம் இருக்கும், நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, குடும்பஸ்தானத்தில் குரு இருக்கிறார் அப்படின்னா குடும்பத்தை நல்லா அமைப்பார். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இல்லாமல் பாருங்கள், அந்த குடும்பத்தை பாருங்கள் எப்படி ஒற்றுமையாக இருக்காங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு உதாரணம் காட்டுறோம் இல்லையா? அந்த உதாரண குடும்பமாக இவங்க 2ல் குரு இருக்கிறவங்களுக்கு அமையும். இந்த 2ஆம் இடத்துல இருந்ததுன்னு சொன்னால் குடும்பம் சிறப்பாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, தனம், தனஸ்தானாதிபதி, அதாவது தனக்காரகன் தனஸ்தானத்தில் இருப்பது பொருளாதாரத்தில் பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். அவர் எப்பவுமே அவருக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லை. 2ல் எந்த லக்னமாக இருக்கட்டும், உங்களுக்கு 2ல் குரு இருக்கா பாருங்கள், லான்னு போட்டிருக்கோம், அதுக்கு அடுத்த வீட்டில் குரு இருந்தாருன்னு வச்சுங்க, அது வந்து உங்களுக்கு பணத்தில் நீங்கள் சின்ன வயசுலேயும் சரி, இல்லை எந்த வயசானாலும் சரி, பணம் ஒரு பொருட்டல்ல, பணத்துக்கு பஞ்சமில்லை அப்படின்ற அளவுக்கு ஏதாவது ஒரு வருமானம் வந்துகிட்ருக்கோம், கேஸ் ரொட்டேஷன் வந்துகிட்ருக்கோம். ஆனால் இதில் 2ஆம் இடத்து அதிபதி வக்ரமாக இருக்கக்கூடாது. அந்த குரு வக்ரம் பெற்றிருந்தாலோ கொஞ்சம் ப்ரெடிக்ஷன் மாறுபடும். அது வக்ரம் பெறாமல் இருக்கணும். வான்னு போட்டிருக்கும் குரு கூட, அது இல்லாமல் இருக்கணும். மற்றபடி 2ஆம் இடம் தனஸ்தானம். அப்போ வாக்கு, தனம், குடும்பம், இது மூணுத்தையும் ரொம்ப, அதாவது இது இருந்தாலே போதுமாங்க. ஒரு அதாவது ஒரு சமூகத்தில் ஒரு நல்ல ஒரு அந்தஸ்துள்ள ஒரு நிலையில் இந்த ஜாதகர் இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். சரி, பார்வை பலம்னு வேற இருக்குது. இந்த பார்வை பலத்தால் 2ல் இருக்கும் குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்ப்பார். இப்போ 6ஆம் இடம் என்பது ரோணரோக சத்துருஸ்தானம். அப்போ ரோணரோக சத்துருஸ்தானம் அப்படின்னு சொன்னால் இந்த லக்னத்துக்கு 2ஆம் இடத்தில் குரு இருந்தால் அந்த ஜாதகர் ஒரு அவுட் பேஷண்ட்டாக தான் இருக்கணுமே ஒழிய இன்பேஷண்ட்டு நான் போய் ஒரு 10 நாள் 20 நாள் பெட்டில் இருந்தேன் அப்படிங்கிற ஒரு நிலையே இருக்காது. போனோமா ஊசி பார்த்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணோமா, மாத்திரை வாங்கி போட்டோமா, சரியாக போச்சு, ஃபீவர் இல்லை ஒரு கோல்டு அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குமே ஒழிய அது கண்ட்ரோலாக இருக்கும். அதே மாதிரி கடன் வாங்குறீங்க, கடன் வாங்காத எந்த பொருளும் வாங்க முடியாது, எந்த ப்ராப்பர்ட்டியும் வாங்க முடியாது. கடன் வாங்குறீங்க, இஎம்ஐ போடுறீங்க, ஒரு 5 வருஷத்துக்கு இஎம்ஐ போடுறீங்கன்னு வைங்க, அது பார்த்தா சில பேருக்கு கட்ட முடியாமல் ஏலத்துக்கு போயிடும். பார்த்தீங்கன்னா இந்த 6ஆம் இடம் வலுத்திருந்தால், ரொம்ப வலுத்து போச்சுன்னா அப்படி தான் நடக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த 6ஆம் வீட்டை குரு பார்க்குறாருன்னா கண்ட்ரோலில் இருக்கும், இவர் கண்ட்ரோலில் வச்சுப்பார், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அப்போது இஎம்ஐ வந்து 5 வருஷம் இஎம்ஐ 4-5 வருஷத்தில் முடிச்சிடலாம், இல்லை 3 வருஷத்துலேயும் முடிக்கலாம். ஆனால் 5 வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக சக்சீடாக முடிக்க முடியும். அப்போது கடன் இருந்தால் கண்ட்ரோலாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிரிகளும் பெருசாக இருக்க மாட்டாங்க, இருந்தாலும் கண்ட்ரோலாக இருப்பாங்க. 6ஆம் இடம் எதிரி ஸ்தானம். அப்போது வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கூட அனுகூலத்தை தரும். அதே சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஒரு கடைகண்ணி வச்சுருக்கிறீங்க, 6ஆம் வீட்டை உங்களுக்கு குரு பார்க்குது அப்படின்னா கடைகண்ணி வச்சுருக்கிற இடத்துல வேலை செய்கிற பையன் நல்ல நம்பிக்கையான பையனாக இருப்பான். இது குரு பார்வை 5ஆம் பார்வையாக 6ஆம் வீட்டை பார்ப்பது. அடுத்தது 7ஆம் பார்வையாக 8ஆம் வீட்டை பார்க்குது. 7ஆம் பார்வை அப்படின்னா 8ஆம் வீட்டை பார்க்குதுன்னா 8ங்கிறது அசிங்கம் அவமானத்தை குறிக்கக்கூடிய இடம், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பை தரக்கூடிய இடம். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கூடி வரும், எந்த ஒரு அசிங்க அவமானம் ஏற்படாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் வயசான பெரியவங்க இருந்தால் ஓரளவுக்கு அவங்க தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த ஆராய்ச்சி கல்வி படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வந்து அது 8ஆம் இடம் தான் ஆராய்ச்சி கல்வி. அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பெரிய லெவலில் ரீச் ஆவாங்க, நல்லா முன்னுக்கு வருவாங்க. 8ஆம் இடம் வந்து ஆயுள் ஸ்தானத்தை குரு பார்க்குறார் அப்படின்னா ஆயுள் விருத்தி அப்படின்னு சொல்லலாம். சரி, அடுத்தது 9ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்குறார். இது அற்புதத்திலும் அற்புதம். அப்போது 9ஆம் பார்வை பாக்கியம், அதாவது 9ஆம் பார்வையாக 10ஆம் வீட்டை பார்க்குறாருன்னா தொழில் ஸ்தானம், உத்தியோகஸ்தானம் ரொம்ப அமுக்கலங்க. தொழில் நல்லா இருக்குங்க. தொழில் வந்து வளர்ச்சி அடையுமே ஒழி வீழ்ச்சி அடையாது. என்னதான் தசாபுத்தி சரியில்லை, இல்லை ஏழரை சனி நடக்குது அப்படின்னு சொன்னால் கூட உங்களை பொறுத்தவரையிலையும் அற்புதமாக இருக்கும். வளர்ச்சி டே பை டே இன்க்ரிமெண்ட், அதே வளர்ச்சி தான் இருக்கும். அப்போ 10ஆம் இடம்ன்றது தொழில். இன்றைக்கி ஒரு கடை கண்ணி வைப்பீங்க, அது பெரிய லெவலில் ரீச் ஆகி இன்னும் ரெண்டு பெரிய ஷாப்பிங் கம்மா அதுவே கட்டி அதில் இது பண்ணக்கூடிய அமைப்பு ஒரு 4-5 கடை இருக்குங்க அவருக்கு. அதாவது வியாபாரம் 4-5 பிரான்ச் இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு பெரிய லெவலில் ரீச் ஆகும் 10ஆம் இடத்தை குரு பார்த்தால். சரி, அவர் உத்தியோகத்துக்கு போகிறாருன்னு சொன்னால் நல்ல ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, அவருக்கு வேலை பார்க்குற இடத்துல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அது மட்டும் இல்லை, நல்ல அந்தஸ்து, அவருக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும், அருமையாக இருக்கும், அந்தஸ்து கிடைக்கும். அப்போ 10ஆம் இடம் அப்படின்னா 10ஆம் இடம் சிறப்பாக இருந்ததுன்னா 2ஆம் இடம் இப்போ பொருளாதாரம் நல்லா வரும். ஒரு மனுஷனுக்கு உத்தியோகம் சிறப்பாக இருக்கணும், பீஸ் ஆஃப் மைண்ட் இருக்கும், அது பீஸ் ஆஃப் மைண்டும் இருக்கும். அது ஒரு தொந்தரவு குந்தரவுலாம் இல்லாமல் மேலதிகாரி சக ஊழியர்கள் டார்ச்சர்லாம் இருக்காது. அழகாக 10ஆம் வீட்டை யார் ஒருவனுக்கு குரு பார்த்தால் எந்த தொந்தரவும் இருக்காது. நல்ல சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. மேலிடத்தில் செல்வாக்கை பெறுவீர்கள். மேலதிகாரி சக ஊழியர்களுடைய செல்வாக்கை பெறுவீர்கள். அப்போ தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னால் எல்லாமே சிறப்பு. இப்படி இந்த 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த அம்சங்களை தருகிறார். அது மட்டும் இல்லைங்க, இந்த குருவனுடைய தசா புத்தி நடக்கணும். குரு தசை வரணும். அது அந்தியத்தில் வரக்கூடாது, 70 வயசுக்கு மேலே வரக்கூடாது. ஒரு 25 வயசுல இருந்து ஒரு 55 வயசுக்குள்ளே இந்த குரு தசை உங்களுக்கு வந்ததுன்னு வைங்க, நீங்கள் டாப் லெவலில் போயிடுவீங்க, பெரிய லெவலில் ரீச் ஆவீங்க, பெரிய குபேர அந்தஸ்து கோடீஸ்வர யோகத்தை தந்துவிடும். இந்த குரு பகவான் கெட்ட இடத்துல இருக்கக்கூடாது. 3, 6, 8, 12 இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அதுக்கு வேறு ஒரு ரெமெடி இருக்குது. பட்டு 6ஆம் இடம் ரொம்ப ஒஸ்ட்டு, 8ஆம் இடம் ரொம்ப ஒஸ்ட்டு, 12 கூட ஓகே, 3 கூட ஓகே, 50-50 ஓகேன்னு சொல்லலாம். அது வேறு ஒரு கான்செப்டுக்காக. ஆனால் 6ஆம் இடத்துல கண்டிப்பாக இருக்கக்கூடாது. 8ஆம் நீச்சம் அடையக்கூடாது. குரு நீச்சமாகி நீச்ச பங்கம் பெறலாம், நீச்சம் அடையக்கூடாது. அதே நேரத்தில் வக்ரம் பெறக்கூடாது. அந்த குரு தசை நடக்கணும். நம்ம சொன்ன 25 வயசுலேருந்து 55 வயசுக்குள்ளே குரு தசை நடந்தால் டாப்பாக பீக் லெவலில் அவர் சமூகத்தில் ஒரு பெரிய விஐபியாக மாற்றி விடுவார் இந்த குரு பகவான். அந்தஸ்து 2ல் குரு இருந்தால் வாக்கு சுத்தம் இருக்கும், வாக்கு வன்மை இருக்கும், அந்தஸ்து உயரும், நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஆனால் இந்த குரு பகவான் சரியில்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணணும், எனி குருவை வழிபாடு பண்ணுறது நல்லது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.